Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடியுடைய 18ஆம் நாள். நாளை நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடி 18னா என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதங்கிறது தெய்வீக மாதம் என்பது அனைவருக்குமே வந்து தெரியும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் கடக மாதம் என்று அழைக்கப்படும். அதே சமயம் இந்த மாதத்தில் சூரியன் தென் திசையில் பயணத்தை செய்வார். தன்னுடைய மாற்றத்தை கொடுக்கறது வந்து இந்த மாதத்தில் வந்து தாட்சாண்ய காலம் ஆரம்பமாகும் என்பது குறிப்பிடப்படும். இந்த காலத்தில் சூரியனிடமிருந்து வரக்கூடிய கதிர்கள் விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படும். அதனால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழி ஆடியில் இருக்குது. இப்பேற்பட்ட ஆடியில் வரக்கூடிய 18ஆம் தேதி ஆடி பெருக்கு என்று அழைக்கப்படுது. இந்த பெருக்கு நாள் எதுக்கு பயன்படுதுன்னா, நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நீருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக நீருக்கு வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய வழிபாடு தான் ஆடி 18 பெருக்கு என்பது குறிப்பிடப்படுது. பேசிக்காக இந்த 18 அன்னைக்கு எல்லா நதிக்கரைகள்லையுமே அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா அந்த நீரில் இருக்கக்கூடிய அந்த காவேரி தாயை வழிபாடு செய்கிறது தான் இந்த நாளுடைய மெயின் நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கு இன்னொரு ஒரு சிறப்பு இருக்குது. ஆடிப்பெருக்கு வந்து எந்த கிழமையில, எந்த நட்சத்திரத்தில், எந்த திதியில் வந்தாலும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நாம் என்ன காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது குறிப்பிடப்படுது. மற்ற நாட்களில் செய்யக்கூடிய காரியங்களை விட ஆடி 18 அன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆடி 18 தான் இந்த ஆண்டு நாளை நாள் வர இருக்கு. இந்த ஆடி 18 பற்றி நிறைய தாள்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி 18ஆன நாளை நாள் பெண்கள் மறந்தும் கூட இதை மட்டும் செய்துவிடக்கூடாது என்பது சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆடி 18ஆன நாளை ஞாயிற்றுக்கிழமை பெண்கள் எதை செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை செய்யாமல் இருங்க. மீறி அதை செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். சரி, எதை செய்யக்கூடாதுங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பொதுவாக தமிழ் மாதங்கள்லேயே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புக்குரியது. அதில் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஆடி மாதம் மிகவும் சிறப்பு பெற்றது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை சிறப்பு பெற்றது. மற்றும் புதிதாக திருமணம் ஆகியக்கூடிய பெண்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு தாலி பிரித்து கோர்ப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆடி 18ஆம் தேதியான நாளை நாள் பெண்கள் ஆற்றில் நீராடி இறைவனை வணங்கணும். நாளை நாள் வழிபாடு செய்கிறதன் மூலிமா திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு நீங்கி வரனமையோ, கணவனுக்கு ஆயுள்கள் கூடும், தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் வந்து முடியும். இப்படிப்பட்ட நாளை நாளில் பெண்கள் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அவை என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அவை என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, அதற்கேற்ப நடந்து பயனடைங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ என்னங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்னெல்லாம் காரியங்கள் வந்து செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பெண்கள் நடந்துக்குங்க. ஆடி 18ஆம் பெருக்கன்று பெண்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை இப்போ லைன் பை லைனாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த விஷயங்களை மட்டும் நாளை நாள் செய்யாமல் இருங்க. நீங்கள் வந்து ஆற்றங்கரைக்கு போய் வழிபாடு செய்யாமல் இருந்தாலுமே வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஆடி 18 வந்து பெண்களுக்கு ரொம்ப புனிதமான நாள். அதனால் நீங்கள் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதனால் பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்களை இப்போ சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு ஆடை. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி 18 அன்னைக்கு பெண்கள் கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். நாளை நாள் மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால நாளை நாள் மங்களகரமான நிறத்தில் சிவப்பு மஞ்சள் நிறத்தில் ஆடைகள் அணிய வேண்டும். இல்லை என்றால் திருமண புடவை கூட அணிந்து கொள்ளலாம். மேலும் கை நிறைய வளையல் அணிந்து மஞ்சள் பூசிக்கொண்டு நெற்றியில் விபூதி பொட்டு வைத்து அம்மனை வழிபாடு வேண்டும். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதனால் நாளை நாள் கருப்பு நிற ஆடை அணிவதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. ரெண்டாவது செய்யக்கூடாத விஷயம், கடன் கொடுப்பதை கடன் வாங்குவதை நாளை ஒரு நாள் தவிர்க்க வேண்டும். ஆடி 18ஆன நாளை நாள் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடனாக பணம், நகை போன்ற எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது. மேலும் நாளை நாள் தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம் மட்டும்தான். அதனால் அன்னதானத்தை வழங்கலாம், வேற எதையும் நாளை நாள் பண்ணக்கூடாது. பெண்கள் கட்டாயம் ஆடி 18 அன்னைக்கு நாளை நாள் கடன் கொடுக்கறது வாங்கிறது பண்ணக்கூடாது. அன்னதானம் மட்டும்தான் வழங்க வேண்டும். இது ரெண்டாவதாக சொல்லப்பட்ட விஷயம். மூணாவதாக நாளை நாள் என்ன செய்யக்கூடாதுன்னா, கசப்பு நிறைந்த உணவுகளை சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நாளை நாளில் வீட்டில் கசப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதாவது கசப்பு நிறைந்த உணவுகளை சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதற்கு பதிலாக நல்ல வாசமான உணவுகள் சமைக்க வேண்டும். அசைவ உணவுகள் நாளை நாள் தவிர்க்க வேண்டும். நிறைய பேர் அசைவ உணவுகள் தான் ஆடி18 சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். நாளை நாள் கசப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் தவிர்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சண்டை போடக்கூடாது. நாளை நாள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை போடக்கூடாது. வீடு நாளை நாள் ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டும். முக்கியமாக பெரியவர்களிடம் சண்டை போடக்கூடாது. அதனால் நாளை தினம் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று அவர்களுடைய அருளை பெற வேண்டும். நாளை ஆடி18 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்தை பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதாவது சண்டை போடக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் நெய் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். என்ன நெய்யா, அது பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறீங்களா? ஆமாம், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்களை நாளை நாள் உருக்காமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த பொருட்களில் மகாலட்சுமியுடைய அம்சம் இருக்கிறது. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் உருக்குவதை அவங்கள உருக்குவதற்கு சமம். அதனால் இந்த பொருட்களை உருக்குவதை தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் பெண்கள் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்கணும், கடன்கள் கொடுப்பதை தவிர்க்கணும், அதுக்கப்புறம் கசப்பு நிறைந்த உணவுகள் சமைப்பதை தவிர்க்கணும், சண்டை போடுவதை நாளை நாள் தவிர்க்கணும், நெய் பயன்படுத்தாமல் இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நாளை ஆடி பெருக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நாளை நாள் நீங்கள் இது பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ ஈஸியாகவே இதெல்லாம் ஃபாலோ பண்ணிடலாம். ஒரு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு பல மடங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புண்ணியத்தை தரும். ஸோ நான் சொன்னதை நம்பிக்கையோட நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஆடி பெருக்கில் என்ன மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக வந்து சொல்லப்படல. அப்புறம் நாளை நாள் ஆடி பெருக்குக்கு எந்த மாதிரி குளிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் சில பொருட்களை சேர்க்கணும், அதெல்லாம் என்னங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உடனே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் பெண்கள் நாளை நாள் என்ன செய்யக்கூடாதுங்கிற இந்த 5 விஷயங்களை தெரிஞ்சு இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோவை நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி நான் போடுற நிறைய அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு ஆன்மீக தகவல்களோடு இதே போல் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.